சிறுகீரை தான் நம்ம விட்டுட்டு இருக்கோம். இப்போ ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சருகு சிறுகீரை நிறைய ஃபுல்லாக வந்து சிறுகீரை தான் விட போகிறோம். நானும் அப்போ ஃபுல்லாக நிறைவிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னே கொஞ்சம் இங்கே இந்த ஃபுல்லாக கரும்பு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நம்மளுது நல்லா உடந்துட்டுருக்கு. இதுக்கு தண்ணி கொஞ்சம் கட்டணும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி இது பண்ணுறது தான் வந்திருக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் காவெல்லாம் உடஞ்சிட்ருக்கு. இந்த காவெல்லாம் கொஞ்சம் எல்லாம் மொத்தம் கொஞ்சம் சரி கட்டிட்டு நம்ம போய் சிறுகீரை விட போகலாம். நேற்று கொஞ்சம் மழை வந்தது நண்பா, மழை வராது போச்சு. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி கட்டி இதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிறுகீரை தான் விடணும். நிறையா இப்போது சிறுகீரை அவ்வளோ நம்ம மார்க்கெட்டில் இல்லை, அதனால் சிறுகீரை தான் விடுறதுக்கு போயிட்டுருக்கோம். எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு பாருங்கள். இங்கேருந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு பார்த்திங்கன்னா தண்ணி போயிட்டுருக்கு. இந்த தோட்டம் ஃபுல்லுவே பார்த்திங்கன்னா சிறுகீரை இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம போட்டிருந்தோம். எல்லாமே ஃபுல்லோ எல்லாம் மழை வந்து அழுகிடுச்சு. இப்போ வந்து மறுபடியும் தண்ணி கட்டி மறுபடியும் வந்து ஏரெல்லாம் ஃபுல்லாக ஓட்டிட்டு நம்ம சிறுகீரை தான் விட போகிறோம். ஒரு பைப் அடிச்சுட்டு இருக்கு. அந்த அன்றைக்கி தண்ணி போகிறதுக்காக பைப் வச்சுருக்கோம். இந்த பைப் வழியாக தான் அந்த அன்றைக்கி தண்ணி போகும். அங்கிட்டு இருந்தால் தண்ணி வந்துட்டு இருக்கு பாருங்கள். ஃபுல் அன்பா சிறுகீரை தான் இப்போது விடுறதுக்காக தான் ரெடி பண்ணிட்டுருக்கேன். நிறையா பார்த்தீங்கன்னா இப்போது சிறுகீரை வந்து மார்க்கெட்டில் இல்லாத போச்சு. சுத்தமாக மார்க்கெட்டில் சிறுகீரை இல்லை. அதனால் ஃபுல்லாக சிறுகீரை நிறைய பேர் விட்டுட்டு இருக்காங்க எங்கள் ஊரில். நாமளும் சிறுகீரை விடுவோம். ஏன்னா நிறையா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை டைமில் எல்லாம் நிறையா அழுகி போயிடுச்சு சிறுகீரை வந்து. இதெல்லாம் மொத்தமே பார்த்தீங்கன்னா சிறுகீரை தான் நண்பா விட்டுருந்தேன். இது மொத்தமே சிறுகீரை தான், இவ்வளவும் சிறுகீரை தான் விட்டுட்டு இருந்தேன். நான் நிறையா வந்து நம்மளுது சிறுகீரை வந்து இந்த மழை நாளில் பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. இப்போ வந்து மேட்டு பகுதியில் விட போகிறேன். அப்பா பாருங்கள், அங்கே கொஞ்சம் இருட்டாக தெரியுது, ஒன்றும் தெரில. அப்பா அங்கே கொஞ்சம் இது பண்ணிட்டுருக்காரு. நான் இது கொஞ்சம் காவை கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிறேன் நண்பா. தண்ணி வந்து அந்தானிக்கா போகல, அதனால் வந்து காவை ரெடி பண்ணிட்டுருக்கேன்.
நம்ம காவை ரெடி பண்ணிட்டு தான் நம்ம போகணும். போயிட்டு பாத்தி இழுக்கணும். இது ஃபுல்லாகவே பாத்தி இழுத்துட்டு சிறுகீரை எப்படி விடுறதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போடுறேன், அதில் பாருங்கள். சிறுகீரை எப்படி விடுறதுன்னு சொல்லிட்டு நான் அதில் ஃபுல் வீடியோ போடுறேன். நான் சிறு பயிர் நான் பண்ணுங்க நண்பா, நல்லா லாபம் தருது சிறு பயிர், எந்த ஒரு பிரச்சனை இல்லை. சிறுகீரை என்னை பொறுத்த வரைக்கும் நஷ்டமே இல்லை நண்பா. சிறுகீரை நல்லா நல்ல லாபம் தான். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா தோட்ட தோட்டமாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிறுகீரை தான் விடுவாங்க. யாரும் பார்த்தீங்கன்னா பெரிய பயிர் அவ்வளவும் பண்ண மாட்டாங்க. இந்த ஒரு வருஷ பயிரெலாம் பார்த்தீங்கன்னா சிலது போட்டுவிட்டு இந்த கலக்கா பருத்தியெல்லாம் போட்டுவிட்டு பார்த்தீங்கன்னா சிறு பயிர் தான் ஜாஸ்தி அதிகமாக சிறு பயிர் தான் பண்ணுவாங்க. ஏன்னா சிறு பயிரில் நல்லா லாபம் நண்பா. 15 நாளில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கீரை வந்துடுது, எடுத்துகிட்டு போய் சீக்கிரம் விற்றுடலாம். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 6 மாதம் 6 மாதத்துக்கு மேலே ஆகுது வர்றதுக்கு. 6 மாதம் ஒரு வருஷம் பயிரெல்லாம் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் நம்மளுக்கு சீக்கிரம் கிடைக்காது. சிறு பயிர் பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு லாபம் தரும் தான். முள்ளங்கி, பீட்ரூட்டு, கேரட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு லாபம் தர்றது தான். இதெல்லாம் சீக்கிரமாக ஒரு மாதத்துக்குள்ளே வந்துடும் பயிருங்கள்லாம். இதெல்லாம் ஒரு மாதத்துக்குள்ளேயே வர பயிர் நண்பா. எங்கள் ஊர் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இந்த காடு தான் பார்த்திங்கன்னா ஏலகிரி மலை காடு நண்பா. இது பார்த்தீங்கன்னாக்கா திருப்பத்தூர் மாவட்டம் நண்பா. திருப்பத்தூர் மாவட்டம் சேர்ந்தது நண்பா. எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன் நண்பா, இந்த விவசாயம் செய்கிறவங்களுக்கெல்லாம் சிறு பயிர் பண்ணுங்க, நல்லா லாபம் தர்றது. சிறு பயிரை விட்டால் வேறு எதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்காது. சிறு பயிர் பெஸ்ட்டு நண்பா. சிறு பயிர் மாதிரி பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்மளுக்கு லாபம் தர்றதில்ல. ஏன்னா சிறு பயிர் பார்த்தீங்கன்னா 15 நாள் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கீரை வந்துடுது. ஏன்னா இப்போது பெரும்பயிர் பண்ணுங்கன்னா நம்மளுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகுது இல்லைங்களா? அந்த ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகாட்டி நம்ம அந்த பயிர் வராங்காட்டி வெயிட் பண்ணணும். நம்ம அந்த ஒரு வருஷம் 2 வருஷம் பயிர் வரத்தை போட்டு விட்டுட்டு சிறு பயிர் இப்போ பார்த்தீங்கன்னா சிறுகீரை, அரிக்கீரை, பாலக்கீரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த போனால் நிறைய கீரை இருக்குதுங்க நண்பா. அந்த நிறைய எல்லா வகையும் கீரை இருக்குது. கொய்யாக்கீரை இருக்குது. அதுக்குன்னு கொய்யாக்காய் தலை இல்லை நண்பா. கொய்யாக்கீரைன்றது சர்ச் பண்ணி பாருங்கள், நெட்டில் தெரியும். கொய்யாக்கீரை இருக்குது, நிறைய கீரை வகை இருக்குது. இப்போ வந்து நானும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா பாத்தி இப்போ இது ஃபுல்லாகவே வந்து தண்ணி நினச்சிடணும். இது ரெண்டு கழனி இருக்குது. இது ஒரு கழனி வந்து அது ஒரு கழனி இருக்குது, 2 கழனி இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து பாத்தி தள்ளிட்டுருக்காங்க. நான் இது வந்து கழனிக்கு, இந்த கழனிக்கு தண்ணி வெட்டி விட்டுட்டு போயிட்டு நானும் கூட சேர்ந்துன்னு அப்பா கூட சேர்ந்துன்னு பாத்தி தள்ளணும். தண்ணி சரியாக போகாது இருக்குது, எல்லாம் ஃபுல்லாக அடிச்சிட்டு இருக்கு இல்லையா? அதெல்லாம் இந்த காவாலாம் க்ளீன் பண்ணிவிட்டு போகணும் நண்பா. சிறுக்கவர் விட்றது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன் எப்படி விட்றதுன்னு. நல்லா புழுதி எடுக்கணும் நண்பா. முதல்ல மண் நல்லா புழுதி எடுக்கணும். நல்லா புழுதி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபுல்லாக வந்து புழுதி நல்லா எருவு கொட்டணும் நண்பா. புழுதியில் நல்லா புழுதியில் எருவு கொட்டிட்டு நம்மளுக்கு எவ்வளோ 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 எருவு கொட்டுறீங்களோ அவ்வளோ சிறுக்கீரை சூப்பராக வரும் நண்பா. சிறுக்கீரை பொறுத்த வரைக்கும் எருவு தான் மெயின். அதிகமாக உரம் போடாதீங்க. உரம் போட்டிங்கன்னா கீரை கெட்டுடும். ஓகேங்களா? சிறுக்கீரை பொறுத்த வரைக்கும் உரம் மட்டும் போட்டுறாதீங்க. ஜாஸ்தியாக உரம் போட்டிங்கன்னா சுட்டுடும், இதாகிடும். எருவு போடுங்க நண்பா. எருவை விட நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து எதுவுமே இல்லை. நான் பார்த்தீங்கன்னா சிறுகீரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எருவு தான். எருவை விட்டால் வேறு எதுவும் போடுறதில்ல நண்பா. மெயினாக எருவு தான். மாட்டு சாணம் நண்பா நல்லா மக்க வச்சு இது பண்ணி மாட்டு சாணம் தான் நண்பா போடுறது. அதான் நல்லா நம்மளுக்கு பயிர் வந்து நல்லா நல்லா எந்த ஒரு இது இல்லாமல் நல்லா விளையுது நண்பா. சிறுகீரை பொறுத்த வரைக்கும், அரிக்கீரை பொறுத்த வரைக்கும், பாலக்கீரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு மாட்டு எருவு நல்லா, மாட்டு சாணம், மாட்டு அது அந்த எருவு நல்லா மக்க வச்சு விட்டிங்கன்னா சூப்பராக வரும் நண்பா கீரை.
சிறுகீரைக்கு மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா எருவு தான் நண்பா. மறுபடியும் சொல்கிறேன் நான், சிறுகீரைக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக எருவு தான், நம்ம மாட்டு சாணம் தான் நண்பா. அதை விட்டு நீங்கள் வேறு எது போட்டாலும் பார்த்தீங்கன்னா நல்லாவே வராது. மெயினாக மாட்டு சாணம் நல்லா நம்ம புழுதி எடுத்துகிட்டு, ஃபுல்லாக புழுதி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா மாடு சாணம் போட்டு மறுபடியும் நல்லா புழுதியை ஓட்டணும். புழுதி ஓட்டு பாத்தி இழுத்துட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம கீரை விட்டோங்கன்னா சூப்பராக அருமையாக வரும். என்னப்பா மரிச்சு வேட்டில் அப்படியே தான் விட்டுக்கிறேன். இப்படியே பள்ளத்துலேயே விட்டுக்கிறேன். பைப்பில் தான். வர வரேன். மழை வர வர மாதிரி இருக்குது. மழை வரத்துக்குன்னே சீக்கிரமாக நம்ம பாத்தி நிறைய விட்டால் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்மளுக்கு கீரை எந்த ஒரு அடி வாங்காத இருக்கும். மழை வந்துச்சுன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கீரை ரொம்ப அடி உனக்கு கொஞ்சம் கீது ஏர் போட்டு போவோம். அப்போ வண்டி கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. அவ்வளோதான் நண்பா, ஃபுல்லாக காவல் இழுத்தாச்சு. தண்ணி வந்துட்டுருக்கு பாருங்கள், தண்ணி வந்துட்டுருக்கு. தண்ணி பாருங்கள், இதை போயிட்டுருக்கு. இப்போ இந்த கழனி தான் ஃபுல்லாக பாயணும். இந்த கெட்ட கெட்டையாக போட்டு வச்சுருக்கேன். ஒவ்வொரு இதாக ஒவ்வொரு இதாக மடக்கிட்டா நல்லா அருமையாக பார்த்தீங்கன்னாக்கா நல்லா தண்ணி நல்லா போய் தேங்கணும். நல்லா தண்ணி தேங்கிட்டு பின்னால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கெட்டை தான் போட்டுக்கிறோம். ஏன்னா கெட்டை போட்டால் தான் வந்து சீக்கிரமாக பாயும். அப்படியெல்லாம் விட்டிங்கன்னா சீக்கிரம் பாயாது நண்பா. ஏன்னா வந்து இது கிணத்து தண்ணி இல்லை, போர் தண்ணி. போர் தண்ணினால பார்த்தீங்கன்னாக்கா கம்மியாக தான் தண்ணி தள்ளும். இப்போ வந்து கொஞ்சம் மழை ரெண்டு ரெண்டு மழை வந்து கலந்துக்கிச்சுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி தள்ளுது. ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. எங்களுதெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை வரலன்னா சுத்தமே தண்ணி வராது நண்பா. போரில் ஒரே ஒரு நம்ம கை விரல இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் தண்ணி வரும். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, தண்ணி பாருங்கள் நல்லா வருது. 2 மழை 3 மழை கலந்துக்குது நண்பா. அதனால் இன்னும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. தண்ணி ஓரளவுக்கு நல்லா தள்ளுது, நல்லா தண்ணி வருது.
எங்கள் போரில் இவ்வளோ தண்ணி வந்தால் நான் என்னென்ன பயிர் பண்ணுவேன் தெரியுங்களா? இவ்வளோ தண்ணி வரதில்ல. வெயில் காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுறேன் நான். மழை காலத்தில் நான் நெல் இந்த மாதிரிலாம் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போடுறேன் நண்பா. நெல் நட்டுறேன், கேவு நட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் சில பயிருங்கள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பயிர், இந்த முள்ளங்கி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரிலாம் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு அப்படியே இந்த மழை காலத்தில் நடலாம். வெயில் காலத்தில் இதெல்லாம் நட முடிறது இல்லை நண்பா, ரொம்ப கஷ்டமாயிடுது. இப்போ இந்த இது அது மடிக்கட்டு நண்பா, இதில் தான் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கீரை விட்டுருந்தீங்களா, இதில் பார்த்து பார்த்தே தெரியுதுங்களா? இந்த மாதிரி பார்த்து பார்த்தே நிறுவி நம்ம ஃபுல்லாக வந்து இதுலேருந்து நம்ம தண்ணி கட்டிட்டு ஏறு ஓட்டிட்டு இதில் நம்ம மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, அந்த மாட்டு சாணம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இறைக்கணும். இந்த மாட்டு சாணம் இறைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு புழுதி இந்த மாதிரி வந்து புழுதி ஓட்டுவோங்க. இந்த மாதிரி புழுதி ஓட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா மறுபடியும் பாத்தி மஞ்சள் இழுப்போங்க. பாத்தி மஞ்சள் இழுத்துட்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த பாத்தி மஞ்சள் பார்த்திங்கன்னா நம்ம கீரை விடுவோம். அந்த மாதிரி கீரை விட்டிங்கனாக்கா நல்லா நம்மளுக்கு கீரை நல்லா வரும். விவசாய மக்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க. நம்ம வந்து ஏனாதான்னா கீரை விட்டால் கீரை வராது. நம்மளுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கீரை வரணும்னா மெயினாக சொல்ல போனால் நம்ம நல்லா புழுதி ஓட்டணும் நண்பா. புழுதி நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதில் மாட்டு சாணம் நல்லா ஃபுல்லாக கொட்டணும். மாட்டு சாணம் கொட்டினீங்கன்னா மட்டும்தான் நம்மளுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த கீரை வளரும். இல்லைன்னா கீரையே வளராது, ரொம்ப கஷ்டம்தான். இழுக்கிறதுக்கு எப்படியும் ஒரு 2 ஹவர் 3 ஹவர் ஆகும் நண்பா. எப்படியும் ஒரு 2 ஹவர் 3 ஹவரில் இது ஃபுல்லாகவே நம்ம இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு கொல்லி நிறைவு இருக்கும். அந்த கொல்லியும் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்குள்ளே இழுத்தாகணும். இன்னைக்குள்ளே இழுத்துட்டு ஃபுல்லாகவே நம்ம கீரை விட்டாகணும். ஏன்னா பார்த்திங்கன்னா மேலே பாருங்கள், அப்படியே லைட்டாக மேகமூட்டமாக இருக்குது ஃபுல்லாக, தெரியுதுங்களா? மேகமூட்டமாக இருக்குது. அதனால் திடீர்னு மழை வந்துட்டால் என்ன செய்ய முடியாது நண்பா, வேஸ்ட்டாக போய்டும். நம்ம இவ்வளோ நேரம் இழுத்த ஃபுல்லாக கீரைலாம் மொத்தமே பார்த்திங்கன்னா அந்த கீரைக்கெல்லாம் ஃபுல்லாக வந்து பொரிஞ்சிடும், அப்படியே அழுகிற மாதிரி ஆகிடும். கொஞ்சம் விவசாயத்தில் கொஞ்சம் கஷ்டம் தான் நண்பா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறீங்க இல்லையா? அதனால் ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. அப்படியே கொஞ்சம் நாமளும் கொஞ்சம் அது கூடவே போயிட்டுருக்கோம். மழை வந்தால் கீரை ஃபுல்லாகவே அழுகிடும், அது இயற்கை, ஒன்றும் செய்ய முடியாது. நான் சொன்னேன்ல தண்ணி வந்துட்டுன்னு சொல்லிட்டு, இந்த இடம் தான் நண்பா. எப்படி தெரியுது பாருங்கள், வெறும் மணல் மட்டும். இது ஃபுல்லாகவே நம்ம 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 நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்டு பகுதி இது. இது இந்த இந்த இதுலேருந்து பார்த்திங்கன்னா மேட்டு பகுதி. இந்த மேட்டு பகுதியிலேருந்து பார்த்திங்கன்னா மொத்த தண்ணியும் நம்ம நிலத்துல தான் வரும். இந்த நிலத்துல வந்து ஃபுல்லாக தேங்கிட்டு இங்கிட்டிருந்து பார்த்திங்கன்னா எதுவும் நம்மளுக்கு இந்த இந்த பகுதியிலேருந்து பார்த்திங்கன்னா நேராக ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த பள்ளத்துக்கு போகும். அந்த பள்ளத்துலேருந்து ஃபுல்லாகவே நம்மளுக்கு நேராக ஃபுல்லாகவே தண்ணி எல்லாம் இந்த அந்த மேட்லேருந்து இந்த மேட்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி எல்லாமே இதில் தான் அடிச்சிட்டு வரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ மண் வந்து சேர்ந்துக்குதுன்னு, வெறும் மணல் இது.
தெரியுதுங்களா? வெறும் மணல் இது. இப்போ தெரியும் பாருங்க, இது ஃபுல்லாக மணல். இது கொல்லி மண்ணே இல்லை, வெறும் மணல். ஏன்னா மேலேருந்து அடிச்சுன்னு வருதுங்க இல்லையா, அவ்வளோவும் பார்த்திங்கன்னா நம்ம நிலத்துல தான் வந்து தேங்கும் அந்த மண்ணெல்லாம் மொத்தமே. அதனால தான் கீரை ஃபுல்லாகவே நம்மளது அடி வாங்கிடுச்சு. அதனால தான் இப்போ ஃபுல்லாக அதெல்லாம் ஏர் ஓட்டிட்டு நான் ஃபுல்லாக இது கீரை விட போகிறேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சீத்தா மரம் ஒன்று வளர்த்துட்டு இருக்கேன். சீத்தா பூ பாருங்கள், இதுதான் சீத்தா பூ. இப்போ தான் விட்டுருக்கு. நிறைய காய் பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே தான் விடும். இன்னும் சீசன் இல்லையா, நிறைய பூ விட்டுருக்கு. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா காய் விடும் நிறையா. ஓகே நண்பா, நம்ம போகலாம். அப்பா வண்டி நிறைவிட்டு இருக்காரு. போயிட்டு நம்மளும் கூட சேர்ந்து நிறவலாம்.
ஓகே மக்களே, நம்ம போகலாம், பாத்தி இழுக்க போகலாம். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இதுக்கு மேலே தண்ணி பாஞ்சிட்டோம். இதுக்கு மேலே நம்ம போயிட்டு பாத்தி இழுக்க வேண்டியதுதான். முடிஞ்சுச்சு. ஃபுல்லாகவே பாத்தி இழுத்துட்டோம். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா பாத்தி இழுத்துக்கிட்டோம். தண்ணி வந்துட்டுருக்கு. அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம போயிட்டு நம்ம பாத்தி நேரம் போகிறோம். கொஞ்சம் நேரம் இந்த இதுக்கு முன்னாடி. இல்லைப்பா இல்லைப்பா, எங்கப்பா இவ்வளோ நேரம் என்ன நிறைவேந்தார், தண்ணி குடிக்க போயிட்டுருக்காரு. இதுதான் நண்பா, ஃபுல்லாகவே பாத்தி இழுத்துட்ருக்கோம். பார்த்துங்க, இப்படி தான் நம்ம பார்த்திங்கன்னா கீரைக்கு வந்து பாத்தி இழுத்து நம்ம கீரை விடுறது. இங்கே நிறைய இருக்கிறோம் பார்த்தீங்களா. இப்படி தான் பார்த்திங்கன்னா மஞ்சு கட்டை எல்லாம் போட்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நம்ம பாத்தி இழுத்து நிறவும். தெரியுதுங்களா? இன்றைக்கெல்லாம் இங்கே தான் நம்ம வேலை. காத்தாலேருந்து கொஞ்சம் எல்லாம் தென்னை மரத்தானெல்லாம் போயிட்டு சுற்றி பார்த்து தென்னங்காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ சாப்பிடு பண்ணி, நான் அப்புறம் கஞ்சி குடிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம இவ்வளோ தூரத்துக்கு நம்ம நிலத்துல இப்போ இது பண்ணி தான் விட போகிறோம். நிறைய தான் விட போகிறோம். கீரை சிறுகீரை விடுறது பார்த்துக்குங்க, இப்படி தான் விடுறது. இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக காவா நல்லா நல்லா காவா ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருக்கேன். இதெல்லாம் இது பண்ணுறேன். ஓகே நண்பா, இதுக்கு மேலே லைவ் போட முடியாது. நான் கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது. Thank you நண்பா, thank you for வாட்சிங் நண்பா. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நண்பா. இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி நண்பா எல்லாருக்கும். Thank you thank you thank you thank you thank you.